அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் 2026இல் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். அனைத்து தேர்வுகளுக்கும் இது பொருந்தும். பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ரொம்ப முக்கியமான கொஸ்டின் மட்டும் கொடுத்துட்ருக்கேன். அதை நீங்கள் நல்லா பாருங்கள், சரிங்களா? ஸோ ஏற்கனவே பார்ட் ஒன்றில் இந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தோம். இப்போ ஒரு டைம் ரிவிஷன் மட்டும் பார்த்துக்கலாம். 20வது ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் 2026இல் எங்கு நடைபெற உள்ளது? பார்த்திங்கன்னா ஜப்பானில் நடைபெற உள்ளதுன்னு சொன்னேன். இதுதான் ஜப்பானுடைய இமேஜ் சொன்னேன். அடுத்து பாவேந்தர் பாரதிதாசனுடைய பிறந்த தினம் தமிழ் வாரமாக எப்போது கொண்டாடப்பட உள்ளதுன்னு சொன்னேன். ஏன்னா பாரதிதாசனுடைய பிறந்த தினம் தமிழ் வாரமாக கொண்டாடப்பட இருக்கிறாங்க. ஸோ ஏப்ரல் 29 முதல் மே 5 வரை, சரிங்களா? ஸோ அடுத்து உச்சநீதிமன்றத்தோட 57வது தலைமை நீதிபதி PR Gavai. So PR Gavai பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, பூஷன் ராமகிருஷ்ண கவாய்ன்னு சொல்லுவாங்க. இப்போ 53வது சூரியகாந்த் பதவி வைத்திருக்கார், ஓகேங்களா? தற்போதைய supreme court chief judge Suryakant. Okay, அடுத்து பாருங்கள், 2023 ஐநா மனித வளர்ச்சி குறியீட்டில் இந்தியாவோட இடம் பார்த்திங்கன்னா இந்தியா வந்து 130வது பிளேஸ், ஓகேங்களா? ஸோ வளர்ச்சி டெவலப்மெண்ட் குறியீட்டில் ஐநா கவுன்சிலில் வந்து இந்தியா வந்து 130வது பிளேஸ். ஃபஸ்ட்டு மூன்று பிளேஸ் வந்து ஐஸ்லாந்து, நார்வே, சுவிட்சர்லாந்து. ஓகே, ஐநாஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐநாஸ் இந்த விஜய் படத்தில் கூட வரும் இல்லையா, ஐநாஸ்ன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஐநாஸ்னால் ஐஸ்லாந்து, நார்வே, சுவிட்சர்லாந்து, சரிங்களா? ஸோ இந்தியா வந்து 130வது பிளேஸ். அடுத்து பாருங்கள், 2024இல் நம்மாழ்வார் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா சம்பத்குமார் கோவை, ஜெகதீஷ் திருப்பூர், காளிதாஸ் நாகப்பட்டினம், இந்த மூணு பேருக்கும் கொடுத்தாங்க, ஓகேங்களா? ஸோ ஜெகா ஜெகா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஜெகா சம்பத் இல்லை சம் ஜெகா ஏதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சகஜம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சகஜம் அப்படின்னா சம்பத்து, ஜெகதீஷ், காளிதாஸ். ஓகே, அடுத்து பாருங்க, 2000 ரூபாய் நோட்டுகள் திரும்ப பெறுவதற்கு ஆர்பிஐ எப்போது அறிவித்தது? 2023 மே 19. ஓகே, ஸோ கள்ள அதாவது பிளாக் மணியை தடுக்கணும்னு சொல்கிறதுக்காக 2000 ரூபாய் நோட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் தற்போது ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? நவம்பர் 8 2015இல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை வந்து இந்த டிமானிசேஷன் கொண்டு வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் 2023 முக்கியமான கொஸ்டிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. மே 19 2023. ஓகே, அப்போ தான் 2000 ரூபாய் வந்து திரும்ப வாங்கிக்குவாங்க. அடுத்து பாருங்கள், மே 2025இல் புதிய 14ஆம் லியோ, அந்த போப் இருக்கார் இல்லையா கத்தோலிக்கில். ஸோ வந்து 2025இல் புதிய போப்பை வந்து 14ஆம் லியோ அமெரிக்காவை சார்ந்தவர், அவர் வந்து பொறுப்பேற்றிருக்கார். அவருடைய இயற்பெயர் வந்து Robert Francis Prevost. Okay, Robert Francis Prevost, ஓகேங்களா? அடுத்து இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் தொடங்கப்பட்டது டிசம்பர் 18 2021. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் தொடங்கப்பட்டது டிசம்பர் 18 2021. அடுத்து பாருங்கள், பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் ஆப்ரேஷன் சிந்தூர், இதன் பொருள் வந்து குங்குமம், சரிங்களா? ஆப்ரேஷன் சிந்தூருடைய பேர் வந்து குங்குமம்னு அதுக்கு அர்த்தம். ஓகே, ஸோ அடுத்து பாருங்கள், இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு இறுதியாக 1931ல் எடுத்திருக்காங்க. சரிங்களா? சாதிவாரி கணக்கெடுப்பு ஃபஸ்ட்டில் லாஸ்ட்டாக வந்து 1931ல் எடுத்திருக்காங்க. அடுத்து வந்து மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் யூபிஎஸ்சியோடைய புதிய தலைவர் அஜய்குமார். ஓகே, யூபிஎஸ்சியோட புதிய தலைவர் அஜய்குமார். சரிங்களா? ஸோ தேசிய தொழில்நுட்ப தினம் மே 11. பொக்ரான் அணுகுண்டு பார்த்தீங்கன்னா Operation Smiling and Buddha, Operation Smiling and Buddha. Okay, 50 years of Pokhran. சரிங்களா? ஸோ தேசிய தொழில்நுட்ப திட்டம்னா மே 11 வந்து கொண்டாடுறாங்க. பொக்ரான் அணுகுண்டு வந்து பார்த்திங்கன்னா வீசியிருப்பாங்க 1998இல். ஸோ அதனால் வந்து அதை வந்து தேசிய தொழில்நுட்ப தினமாக கொண்டாடுறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக இரட்டை சதம் அடித்த இந்தியர்களில் முதலிடம் விராட் கோலி. ஓகே, டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக இரட்டை சதம் விராட் கோலி. அதே வந்து ஒன் டேயில் ரோஹித் சர்மா. அதே முதல் 200 பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர். சரிங்களா? அடுத்து பாருங்கள், முக்கியமான கேள்வி, 2034இல் ஃபிஃபா உலகக்கோப்பை கால்பந்து போட்டி எங்கே நடக்குதுன்னா சவுதி அரேபியாவில் நடக்குது. ஓகே, ரொம்ப முக்கியமான கேள்வி. 34இல் ஃபிஃபா வேர்ல்டு கப் கால்பந்து போட்டி சவுதி அரேபியாவில் நடக்க இருக்குது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், தமிழக அரசு அமைத்துள்ள ஏழாவது மாநில நிதி ஆணையத்தின் தலைவர் கே அலாவுதீன். ஓகே, ஏழாவது மாநில நிதி ஆணைய தலைவர் கே அலாவுதீன். அடுத்து தேசிய கல்விக் கொள்கை 2020 என்னும் மதயானை நூலின் ஆசிரியர் அன்பில் மகேஷ். ஓகேங்களா? தேசிய கல்விக் கொள்கை 2020 எனும் மதயானை நூல், அதனுடைய ஆசிரியர் அன்பில் மகேஷ், நம்முடைய கல்வி அமைச்சர். ஓகேங்களா? நிலவில் அணுமின் நிலையம் அமைக்க ரஷ்யா எந்த நாடுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது? சீனாவோட ஒப்பந்தம் செய்துள்ளது. ஓகே, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து லாஸ்ட் டைமாக நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு டைம் பார்த்துக்கோங்க நீங்கள். தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெண்களுக்கு காவலர் பணிக்கு வந்து 1973ல் வந்து எடுத்திருக்காங்க. ஓகே, இது அதை பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் 1973ல். ஓகே, அடுத்து பாருங்கள், உலக உணவு பரிசு. ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு முக்கியமான கேள்வி, முதல் மாற்றுத்திறனாளி இமாச்சல பிரதேசத்துடைய சொஞ்சின், அதாவது அங்குமோ. ஓகேவா? சொஞ்சின் அங்குமோ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எவரெஸ்ட்டு சிகரத்தை ஓகேவா ஏறிய முதல் இந்திய பார்வை மாற்றுத்திறனாளி. ஓகேவா? சொஞ்சின் அங்குமோ. ஓகே, அடுத்து பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்துங்க, அப்படி வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்பெல்லிங் பீ போட்டி, இந்தியா அமெரிக்காவில் வந்து ஸ்பெல்லிங் பீ போட்டியை வந்து நடத்துவாங்க. 2001இல் பைஜான் சாஹி வந்து வின் பண்ணார். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருது எல்லாருக்கும் தெரியும், கைவிளக்கேந்திய காரிகை ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையார். ஸோ இந்த அம்மையாருடைய விருது யாருக்கு கொடுத்தாங்கன்னா உலக தமிழக செவிலியருடைய கே அலமேலு மங்கையர்கரசிக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அலமேலு மங்கையர்கரசி ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் விருதை கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், உலக பத்திரிகை சுதந்திர குறியீட்டில் வந்து இந்தியாவுடைய இடங்கள் மூன்று இடங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து 151. முன்னாடி பார்த்தோம் டெவலப்மெண்ட்டில் வந்து 130வது பிளேஸு. ஃபஸ்ட்டு வந்து ஐநா சொன்னேன், ஐஸ்லாந்து, நார்வே, ஐநாஸ் ஸ்வீடன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா, ஸோ பத்திரிகை சுதந்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா 151வது பிளேஸில் இருக்குது. நார்வே, எஸ்டானியா, நெதர்லாந்து இது ஃபஸ்ட்டு மூன்று இடங்கள். நார்வே, எஸ்டானியா, நெதர்லாந்து தான் வந்து ஃபஸ்ட்டு மூன்று இடங்கள். அடுத்து பாருங்கள், 28வது சுகாதார மாநாடு 2000 ஜெனீவா நடைபெற்றது. அது ஓகே. அடுத்து கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டு போட்டிகள் 2018 எங்கே நடந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு பிளேஸ் மகாராஷ்டிரா வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணியிருக்கு. தமிழ்நாடு 6th place. இந்த கேலோ இந்திய போட்டியுடைய சின்னம் கஜசிம்ஹா. ஓகேவா? கஜசிம்ஹா. ஓகே, அடுத்து பாருங்கள், இந்தியாவில் ஐந்தாவது பெரிய காவல்துறை தமிழக காவல்துறை. ஓகே, இந்தியாவிலே ஐந்தாவது பெரிய தமிழ்நாடு காவல்துறை. இதில் ஒரு காவல்துறை ஒரு போலீஸ்மேன் 837 பேருக்கு பாதுகாப்பாக இருக்கார். அப்போ 831 பப்ளிக்கு ஒரு போலீஸ் தான் இருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், நிதி ஆயோக்கோட துணைத் தலைவர் சுமன் பெரி. ஓகேவா? அடுத்து காலநிலை மாற்ற மாநாடு 2020 பிரேசிலில் நடைபெறுது. சிஓபின்னு சொல்லுவாங்க, காலநிலை மாற்ற மாநாடு. ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா COP30 வந்து பிரேசிலில் நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், இதில் வந்து முக்கியமான கேள்வின்னு பார்த்தோம் அப்படின்னா 58வது ஞானபீட விருது ஜகத்குரு ராமபத்ராச்சாரியாவுக்கும் குல்சாருக்கும் வழங்கப்பட்டுள்ளது. 58வது ஞானபீட விருது ஜகத்குரு ராமபத்ராச்சாரியா குல்சார். ஓகே, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து 59வது வினோத்குமார் சுக்லா. சரியா? 58வது இது கொடுத்தது அதாவது ஜகத்குரு ராமபத்ராச்சாரியா இருக்கும். அடுத்து 59 வினோத்குமார் சுக்லா. ஓகே, அடுத்து பாருங்கள், பத்திரிகை முன்னே பார்த்தோம் 151வது பிளேஸில் இருக்கும். மொத்தம் 180 நாடுகளில் 156வது பிளேஸில் இருக்கும் நம்ம. ஓகேவா? அடுத்து U19 தெற்காசிய கால்பந்து போட்டி இந்தியாவில் நடைபெற்றுச்சு. அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஓகே, அடுத்து பாருங்கள், முழு கல்வி அறிவு பெற்ற முதல் மாநிலம் மிசோரம். முழு கல்வி அறிவு பெற்ற முதல் மாநிலம் மிசோரம். ரொம்ப முக்கியமான கேள்வி, கேரளா நீங்கள் போற்றக்கூடாது. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், ஓகே, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. பள்ளி கல்வித்துறை சார்பில் 2022 முதல் அரசு பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்காக தேன் சிட்டு அப்படின்ற ஒரு மாதம் இருமுறை இதில் வந்து தொடங்கியிருக்காங்க. தேன் சிட்டு 6th to 9th மாணவர்களுக்காக மாதம் இருமுறை தேன் சிட்டு. அதே போல் புது ஊஞ்சல் 4th 5த்துக்கு மாதம் இருமுறை புது ஊஞ்சல். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா பருவ இதழ்கள் கனவு ஆசிரியர், இது வந்து மந்த்லி வர்றது, இது பேர் வந்து பருவ இதழ்கள்னு இதை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதையும் பார்த்துக்கோங்க.
அடுத்து பாருங்கள், இந்தியாவோட 86வது கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வென்றவர் எல்ஆர் ஸ்ரீஹரி. ஓகேவா? எல்ஆர் ஸ்ரீஹரி இவர் தான் வந்து 86வது கிராண்ட் மாஸ்டர். I think இந்த 86 பேரில் அரௌண்ட் 30 பேர் வந்து தமிழகத்தை சார்ந்தவர்கள். ஓகே, அடுத்து பாருங்க, இரவும் பகலும் போர் விமானங்கள் தரையிறங்கும் இந்தியாவின் முதல் விரைவுச்சாலை கங்கா விரைவுச்சாலை. ரொம்ப முக்கியமான கேள்விங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. இரவும் பகலும் போர் விமானங்கள் தரையிறங்கும் திறனுடன் கூடிய இந்தியாவின் முதல் விரைவுச்சாலை கங்கா விரைவுச்சாலை, மீரட் முதல் பிரயாக்ராஜ் வரை. ஓகேவா? 594 கிலோமீட்டர்ஸ் இதை வந்து பண்ணியிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள், ரொபோட்டிக்ஸ் கல்வியை கட்டாயமாக்கிய முதல் மாநிலம் கேரளா. ஓகேவா? ரொபோட்டிக்ஸ் கல்வி வந்து கட்டாயம் படிச்சாகணும் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் கேரளா. ஓகே, அடுத்து உலகின் முதல் ரோபோ குத்துச்சண்டை போட்டி சீனாவில் நடைபெற்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அடுத்த முறை உயர்ந்த தெளிவு முன்னறிவிப்பு, உலகின் மிக உயர்ந்த தெளிவுத்திறன் வானிலை முன்னறிவிப்பு பாரத் வானிலை முன்னறிவிப்பு இந்தியாவில் அமைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ஸோ அடுத்து நாட்டின் முதல் ஆழ்கடல் துறைமுகம் விழிஞ்சம் கேரளாவில் தான் இருக்குது. முக்கியமான கேள்வி, நாட்டின் முதல் ஆழ்கடல் துறைமுகம் கேரளாவில் இருக்கிற விழிஞ்சம். ஓகே, ஸோ அடுத்து பாருங்கள், இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் மும்பை மற்றும் அகமதாபாத் இடையே இயக்கப்பட உள்ளது. இந்தியாவோட ஜப்பானில் இருக்கிற அந்த புல்லட் ரயில் மாதிரி இந்தியாவிலையும் பண்ண போகிறாங்க. அதில் மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் இடையே இயக்கப்பட உள்ளது. ஓகே, பாருங்கள், 7வது கேலோ இந்திய யூத் போட்டிகள் பீகாரில் நடைபெற்றது. சரிங்களா? இப்போ இந்தியாவில் பீகாரில் தான் நடைபெற்றிருக்கு. அடுத்து பாருங்கள், ஆப்ரேஷன் கில்லர் முக்கியமான கேள்வி. ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளை ஒழிக்க ஏற்படுத்தப்பட்ட திட்டம் ஆப்ரேஷன் கில்லர். ஓகே, அடுத்து பாருங்கள், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் செப்டம்பர் 15, 2023. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் செப்டம்பர் 15, 2022. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், புதுமை பெண்கள் திட்டம் 2022 செப்டம்பர் 5. ஓகேவா? இப்போ இந்த மூணு திட்டத்துக்கும் ஒரு உங்களுக்கு பாருங்கள், மக்களை தேடி மருத்துவ 2021 ஆகஸ்ட் 5. ஓகே, மக்களை தேடி மருத்துவ திட்டம். ஸோ இந்த அஞ்சையும் ரொம்ப முக்கியமானதை நீங்கள் நோட் பண்ணி படிங்க. ஓகே, என்ன காரணம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் செப்டம்பர் 15, 2023. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், புதுமை பெண்கள் திட்டம், அது ஞாபகம் வச்சுக்கணும். 2022 செப்டம்பர் 5 புதுமை பெண்கள் திட்டம்.
ஓகேவா? புதுமை பெண்கள் திட்டம்னா பெண்களுக்கு, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு மாதம் 1000 ரூபாய். ஸோ அப்படியே செப்டம்பர் 15 2022இல் அன்னைக்கு அந்த மாதத்துலேயே பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமு தராரு. பெண்களுக்கு பணம் கொடுக்குறாரு, அதே போல் காலை உணவையும் கொடுக்குறாரு. ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 2023 செப்டம்பர் 15இல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை கொண்டு வராரு. மாதம் 1000 ரூபாய் ஒரு ஒரு ரேஷன் கார்டுக்கும் கொடுத்தாரு. சரியா? ஸோ அடுத்து பாருங்கள், மக்களை தேடி மருத்துவம் தமிழ் புதல்வன் திட்டம் 2024 ஆகஸ்ட். எப்படி புதுமை பெண்கள் போலவே தமிழ் புதல்வன் திட்டம் 2024 ஆகஸ்ட்டில் கொண்டு வந்தாங்க. அடுத்து மக்களை தேடி மருத்துவ திட்டம் 2021 ஆகஸ்ட் 5. விடியல் பயண திட்டம் 2021 மே. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட கையெழுத்து இதுதான். விடியல் பயண திட்டம் 2021 மேல பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா. ஓகே, இந்தியாவில் 1963இல் அமெரிக்காவுடன் நைக் அப்பாச்சி என்ற ஒரு சிறிய ஏவுதளத்தை வந்து பார்த்திங்கன்னா கேரளாவோட தும்பாலிருந்து விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அனுப்பணும். ஃபஸ்ட்டு 1975 ஏப்ரல் 19இல் வந்து ரஷ்யாவோட உதவியோட இந்தியாவோட முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா விண்ணில் பறந்தது. ஓகேவா? விண்வெளிக்கு இதுதான் நம்முடைய முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 1975இல் ஏப்ரல் 19இல் அனுப்பியிருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல். ஸோ அர்னால்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் அர்னாலா. ஓகே, ஸோ வெஸ்ட் பெங்காலில் கார்டன் ரீச், வெஸ்ட் பெங்காலில் கார்டன் ரீச் அந்த கப்பல் கட்டும் தளத்தில் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. ஓகே, கார்டன் ரீச்சோட கப்பல் கட்டும் தளத்தில் உருவாக்கப்பட்டது. சரிங்களா? ஸோ அடுத்தது தான் பாருங்கள், இதுதான் நம்மளுடைய கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தளம், நீர்மூழ்கி கப்பல். ஓகேவா? ரெடியாக இருக்குங்களா? அடுத்து பாருங்கள், முன்னாடி சொன்னோம் போப், அதாவது இந்தியாவோட வேர்ல்டோட 267வது போப், கிறிஸ்டினில் சொல்லுவாங்க, 267வது போப் இது வரைக்கும் பதவியேற்றிருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த ராபர்ட் பிரான்சிஸ் ப்ரீவோஸ்ட். ஓகேவா? 14ஆம் லியோன்னு சொல்லுவாங்க, 14ஆம் லியோன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ 267, 267 போப் வந்து அமெரிக்காவை சேர்ந்த ராபர்ட் பிரான்சிஸ் ப்ரீவோஸ்ட். இவர் பேர் வந்து 14ஆம் லியோன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ 266 போப் பிரான்சிஸ். அந்த போப் பிரான்சிஸ் தான் வந்து டெத் ஆயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் 267இல் ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட் அவர் தான் வந்து 14ஆம் லியோ என்ற ஒரு சிறப்பு பெயரோடு அந்த புதிய போப்பாண்டவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய அமைச்சருடைய பதவிகள். ஸோ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீர்வளத்துறை ரகுபதி, சட்டத்துறை துரைமுருகன். சட்டத்துறை அங்கே சட்டம்னா துரைமுருகன் தான். ஓகேவா? ராஜ கண்ணப்பன் வனத்துறை. வனத்துறை ராஜ கண்ணப்பன். வனத்துக்கு போனால் ராஜா மாதிரி இருக்கலாம். அதே போல் ரகுபதி ராஜா நீர்வளத்துனா ரகுபதி ராஜா, ரகுபதி ராஜா ராஜா ராம் பாட்டு பாடுவாங்கல்ல, ரகுபதி ராஜா ராஜா ராம்னு, அந்த மாதிரி நீர்வளத்து ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள். அடுத்து சிவசங்கர் மின்துறை, முத்துசாமி மதுவிலக்குத்துறை. ஓகேவா? ஸோ மது நீக்கிட்டாங்கன்னா சாமியாக கும்பிடுவாங்க. ஸோ முத்துசாமி மதுவிலக்குத்துறை. ஓகே, ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் முக்கியமானது, ஓகே, சர்வதேச நிதி இந்தியாவில் பிரதிநிதி பரமேஸ்வரன் ஐயர் தெரியும். யூடிஎஸ் செயலி ரயில்வே துறை, யூடிஎஸ் செயலி ரயில்வே துறை. ஒளி ஒளி பொழுதுபோக்கு மாநாடு வேல்ஸ் மாநாடு மும்பையில் நடைபெற்றுச்சு. நாட்டின் ஜவுளி உற்பத்தியில் இந்தியா வந்து தெரில, ஆனால் இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. ஓகேவா? ஸோ ஐநாவுடைய வளர்ச்சி எப்படி இந்தியாவுடைய சராசரி ஆயுட்காலம் 72 ஆண்டுகள். 72 ஆண்டுகள் தான் வந்து நாம் உயிரோடு இருக்க முடியும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 16வது நிதி தலைவர் உங்களுக்கு தெரியும். ஃபினான்ஸ் கமிஷனுடைய தலைவர் யார்? அரவிந்த் பனகாரியா எல்லாருக்கும் தெரியும். அடுத்து வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னை எல்லாருக்கும் தெரியும். கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரை. ஓகேவா? அண்ணா சென்னையில் இருக்கிறாரு, கலைஞர் மதுரையில் இருக்கிறார். காமராஜர் திருச்சியில் இருக்கிறார். காமராஜர் திருச்சி, அண்ணா சென்னை. ஓகேங்களா? ஸோ காமராஜர் வந்து திருச்சி, பெரியார் நூற்றாண்டு கோவையில் இருக்குது. ஓகேங்களா? காமராஜர் வந்து திருச்சி, பெரியார் வந்து கோவை. பெரியார் கோவை, காமராஜர் திருச்சி. அதே போல் சென்னை கலைஞர் நூற்றாண்டு கழகம் வந்து மதுரை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 80 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். நல்லா பாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பாருங்கள். ஓகேங்களா? Thank you, all the very best. கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து. வாய்ப்புகள் கிடைக்கும் போதே மீனை போல கொத்தி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓகேங்களா? Thank you, வணக்கம்.